எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்மன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று 26/10/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மதியம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் காலை 9:28 வரை, பின்பு மூல நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம். கர்ணம் பவகர்ணம் மதியம் 2:33 வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராசிரமம் பரணி நட்சத்திரத்திற்கு காலை 9:28 வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய உணவுப் பொருள் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு. பூரட்டாதிங்கிறது குரு பகவானோடது. அப்போ புனர்பூசம் விசாகத்துக்கு என்ன சொல்லணுமோ சேம் இதே தான். ஓகேங்களா? இவங்க தவிர்க்க வேண்டியது வந்து முருங்கைக்காய், இடியாப்பம் சம்மந்தப்பட்டது, சேமியா, நூடுல்ஸ் சம்மந்தப்பட்டது, வல்லாரை, இலந்தை பழம், பாகற்காய், கொத்தமல்லி, ஆரஞ்சு பழம், பாக்கு, நாவல் பழம், பால், வெண்ணெய், இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்ப்பது வந்து சிறப்பானது. ஓகேங்களா? ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த உணவுப் பொருள்லாம் எடுக்காமல். ஓகேங்களா? அது டெய்லி வேணால் வாரத்துக்கு ஒரு நாள் வேணால் எடுத்துங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஃபோனில் வந்து தெரியப்படுத்துங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக நம்ம மார்க்கரை வந்து பயன்படுத்துங்க, டிக்கெட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க.
மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. இது அனைத்தும் காமனான ராசி பலன்கள் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண்ணை நீங்க பயன்படுத்தினாவே நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. இந்த நாள் இன்ன நாள் அமைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.